வணக்கம். நான் இன்றைக்கு மரவள்ளிக்கிழங்கு வெள்ளைக்கறி செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்கோ.
அதுக்கு முதல்ல இந்த கிழங்கை அளவான துண்டுகளாக வெட்டி எடுக்க போகிறேன்.
நான் இந்த மரவள்ளிக்கிழங்கு வெள்ளைக்கறி செய்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொஞ்சமாக எண்ணெய் விட போகிறேன். கொஞ்சம் தாளித்து போட்டு முதலே செய்தால் பேருந்து தாளித்து போட தேவையில்லைன்றதுக்காண்டி நான் இப்போ கடுகு போட்டுட்டு கருவேப்பமில்ல, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்க்க போகிறேன். இப்போ கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போடுவேன். வெங்காயம் நல்லா வதங்க தேவையில்லை, கொஞ்சம் பொன்னிறமாக வரவே இதுக்குள்ள நாங்கள் மரவள்ளி கிழங்கை இப்போ சேர்க்க போகிறோம்.
நான் இந்த மரவள்ளி கிழங்கை ஆக மெல்லிசாக வெட்டாமல் கொஞ்சம் தடிப்பாக வெட்டி இருக்கிறேன். ஏனெண்டா அப்படி என்ன தான் அவியும் வேலைக்கு.
நான் என்ன இதுக்களவான தண்ணியை சேர்க்க போகிறேன். அவியறதுக்கு மட்டமாக விட்டாலே காணும். நான் இந்த மரவள்ளி கிழங்குக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக மிளகு எடுத்திருக்கிறேன். அதோட 2-3 பல் உள்ளி சின்ன சின்ன வெட்டி அது போடுறேன். மற்றது 3 டீஸ்பூன் தேங்காய் பால் பவுடர் சேர்க்கிறேன். அதோட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் சின்ன சீரகம், அதோட கொஞ்சம் கருவேப்பமிலையும் சேர்த்து இதை இப்போ அரைச்சி எடுக்க போகிறேன். இந்த மரவள்ளி கிழங்குக்கு நான் 2-3 துண்டு மாங்காய் சேர்க்க போகிறேன். இதிலே சேர்க்கக்கூடாது, ஏனென்றால் மரவள்ளி கிழங்கு அவியாது, கரக்கணிச்சு கொண்டிருக்கும். கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வரத்தான் இதை சேர்க்கணும். இப்போ மரவள்ளி கிழங்கு தண்ணியெல்லாம் பற்றி நல்லா அவிஞ்சிட்டுது. இனிமேல் நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். இதை நான் இனிமேல் மசிக்க போகிறேன்.
இந்த கிழங்கு மசிச்சா பிறகு நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். நான் இப்போ இந்த கிழங்குக்கு அரைச்செடுத்த கலவையை சேர்க்க போகிறேன். இப்போ நான் இந்த அரைச்ச கலவை மற்றது மாங்காய் எல்லாம் சேர்த்து இப்போ மரவள்ளி கிழங்கு கறி ரெடி ஆகிட்டது. நான் நல்லா மசிக்கவும் இல்லை, கிழங்கு கொஞ்சம் கடி வர்ற மாதிரி விட்டுருக்கிறேன். இப்போ நான் இதை ரக்கி எடுக்க போகிறேன். இந்த மரவள்ளிக்கிழங்கு கறிக்கு தேசி புளியும் விடலாம், இல்லாட்டி பழப்புளியும் விடலாம். நான் மாங்காய் இருந்த நாடி மாங்காய் கொஞ்சம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்குமென்றதுக்காண்டி மாங்காய் சேர்த்து நான். அதோட அரைச்சி விடாமல் அப்படியே மிளகுத்தூள் உள்ளி எல்லாம் போட்டு அவிய விட்டு இந்த கறியை வைக்கலாம். நான் வித்தியாசமான முறையில் அரைச்சி போட்டு வச்சு பார்த்தேன்னா நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் பச்சை மிளகாய் கூட சேர்த்த நாடி உரைப்புமாக இருக்குது. நீங்களும் செய்து பார்த்து உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கோ. நன்றி.